திருவாய்மொழியில் 10ஆம் பத்தில் உள்ள அந்த அழகிய சொற்றொடர்களை இப்பொழுது பார்ப்போம். திருமோகூர் நின்று அசுரரை தகர்க்கும் காளமேகத்தையன்றி மற்ற ஒன்றிலம் கதியே. ஆயிரம் பேருடைய அம்மான் மோகூர் நலங்கடல் அவன் அடிநிழல் தடமன்றி இளம் கதி மற்றொன்று எம்மைக்கும் யாமே. வென்றியும் மூவுலகு அழித்து உழல்வான் திருமோகூர் நன்று நாம் இனி நணுகுதம் நமது இடர்கடவே. இடர்கட படர்கொள் பாம்பனை பள்ளி கொள்வான் திருமோகூர் அடிபரவுதும் தொண்டீர் வம்மினே. அண்ட மூவுலகு அளந்தவன் அணி திருமோகூர் கொண்ட கோயிலை வலம் செய்து இங்கு ஆடுதும் கூத்தே. கூத்தன் கோவலன் குதற்று வல்லசுரர்கள் கூற்றம் ஏத்தும் நங்கட்கும் அமரர்க்கும் முனிவர்க்கும் இன்பன் திருமோகூர் ஆத்தன் தாமரை அடியன்றி மற்றிலம் அரணே. பெரும்பாழ் தனி முதலா சுற்று நீர் படைத்து அதன் வழி தொன்முனி முதலா முற்றும் தேவரொடு உலகு செய்வான் திருமோகூர் சுற்றி நாம் வலம் செய்ய நம் துயர் கெடும் கடிதே. திருமோகூர் பெயர்கள் ஆயிரம் உடைய வல்லரக்கர் புக்கழுந்த தயரதன் பெற்ற மரகத மணிதடத்தினையே தொழுவேன். நாம் அடைந்த நல்லரன் நமக்கு என்று நல்லமரர் தீமை செய்யும் வல்லசுரரை அஞ்சி சென்றடைந்தால் காமரூபம் கொண்டு எழுந்து அளிப்பான். திருமோகூர் நாமமே நவின்று எண்ணுமின் ஏத்துமின் நமர்கள். இது முதல் திருவாய்மொழி. நாளும் கேசவா என்ன இடராய எல்லாம் கெடும் கொடுவினை செய்யவும் கொடிவினை செய்யும் கூற்றின் தமர்களும் குறுகில்லார். விடமுடை அரவில் பள்ளி விரும்பினான் அனந்தபுர நகர் புகுதும் இன்றே. இன்று போய் புகுதிராயில் எழுமையும் கேதம் சாரா அனந்தபுர நகர் மாயன் நாமம் ஒன்றும் ஓராயிரமாம் உள்ளுவார்க்கு உம்பர் ஊரே. ஊரும் பொற்கொடியும் அகுதே. உலகெல்லாம் உண்டுமிழ்ந்தான் சேரும் தன் அனந்தபுரம் சிக்கன புகுதிராகில் தீரும் நோய் வினைகள் எல்லாம் திண்ணம் நாம் அறியச் சொன்னோம். அனந்தபுரம் நேசம் செய்து உரைகின்றானை நெறிமையால் மலர்கள் தூவி பூசனை செய்கின்றார்கள் புண்ணியம் செய்தவாறே. அனந்தபுரத்து அன்னலார் நாமம் இப்பரப்பருக்கும் அப்பால் அணுகுவார் கமல பாதம் அமரராவார். அமரராய்த் திரிகின்றார்கட்கு ஆதிசேரனந்தபுரத்து அமரர்கோன் அர்ச்சிக்கின்று அங்கு அகப்பணி செய்பவர் விண்ணோர். அனந்தபுரம் கடைத்தலை சீர்க்கப் பெற்றால் கடுவினை களையலாமே. அனந்தபுரம் படமுடை அரவில் பள்ளி பயின்றவன் பாதம் காண நடமினோ நமர்கள் உள்ளீர். நாம் உமக்கு அறியச் சொன்னோம். தூம நல்விரை மலர்கள் அனந்தபுரத்து வாமனன் அடிக்கு என்று ஏத்த மாய்ந்தரும் வினைகள் தாமே. நாளும் அந்தமில் புகழ் அனந்தபுர நகர் மாதவா என்ன மாய்ந்தரும் வினைகள் தாமே. இது இரண்டாம் திருவாய்மொழி. ஆமரு இன நிறைமே கனி போக்கு ஒரு பகல் ஆயிரம் ஊழியாலோ தாமரை கண்கள் கொண்டு ஈர்தியாலோ தகவிலையே நீ கண்ணா மிக மிக இனி உன்னை பிரிவாமையால் வீவ நின் பசுநிறை மேய்க்கப் போக்கே போவதன்று ஒரு பகல் நீ அகன்றால் பொறுகையற் கண்ணினை நீரும் நில்லா சாவது இவ்வாய் குலத்து ஆட்சியோமாய் பிறந்த இத்தொழுத்தையோமாம் தனிமைதானே. தொழுத்தையோம் தனிமையும் துணை பிரிந்தார் துயரமும் நினைகிலை. கோவிந்தா உன்வாய் அமுதம் தந்து அணிமிகு தாமரை கையை அந்தோ அடிச்சியோன் தலைமிசை நீ அணியாய். வெடிப்பு நின் பசு நிறை மேய்க்கப் போக்கு வேம் எமது உயிர் அழல் மெழுகிலுக்கே. ஆ மகிழ்ந்து உகந்து அவை மேய்க்கின்று உன்னோடு அசுரர்கள் தலை பெய்யல் எவன் கொல் ஆங்கே.
வசிசை உன் தாமரை கண்ணும் வாயும் கைகளும் பீதக உடையும் காட்டி ஒசிசை நுண்ணிடை இளவாச்சியர் நீ உகக்கு நல்லவரோடும் உழிதராயே. திவத்திலும் பசிநிறை மேய்ப்பு உவத்தி செங்கனிவாய் எங்கள் ஆயர் தேவே மிகப்பல அசுரர்கள் வேண்டும் உருவம் கொண்டு நின்று உழிதறிவர் கஞ்சனேவ அகப்படில் அவரோடும் நின்னோடு ஆங்கே அவத்தங்கள் விளையும் என் சொற்கள் என் சொற்கொள் அந்தோ என் சொற்கள் அந்தோ. இது மூன்றாம் திருவாய்மொழி. சார்வதே தவநெறிக்கு தாமோதரன் தாள்கள் கார்மேகவண்ணன் கமலநயனத்தன் பேர் வானர்கள் பிதற்றும் பெருமையனே. திருமை உரைகின்ற செங்கண்மால் நாளும் இருமை வினை கடிந்து இங்கு என்னை ஆள்கின்றானே. ஆள்கின்றான் ஆள்கின்றான் ஆழிய ஆழ்கின்றான் ஆழியான் ஆறால் குறை உடைய மடப்பின்னை தன் கேள்வன் தாள் கண்டு கொண்டு என் தலைமேல் புனைந்தேனே. மலை மேல் நின்று மலை மேல் தான் நின்று என் மனத்துள் இருந்தானே நிலை பேர்க்கலாமை நிச்சித்திருந்தேனே. மெச்சப்படான் பிறர்க்கு மெய்போலும் பொய் வல்லன் நச்சப்படும் நமக்கும் நச்சப்படும் நமக்கு நாகத்து அணையானே. மாகத்து இளமதியும் சேரும் சடையனை பாகத்து வைத்தான் தன் பாதம் பணிந்தேன் பணி நெஞ்சே. நாளும் பிறவி கெடுத்தாளும் பரமபரனை பரம்பரனை பிணியொன்றும் சாரா பாழியந்தோடால் வரையெடுத்தான் பாதங்கள் வாழி என் நெஞ்சே மறவாது வாழ்கண்டாய். கண்டேன் கமலமலர் பாதம் காண்டதுமே விண்டே ஒழிந்தேன் வினையாயினையெல்லாம் தொண்டே செய்து என்றும் தொழுது வழி ஒழுக பண்டே பரமன் பணித்த பணிவகையே. இது நான்காம் திருவாய்மொழி. கண்ணன் கடல் இணை நண்ணும் மனம் உடையீர் எண்ணும் திருநாமம் திண்ணம் நாரணமே. நாரணன் எம்மான் பார் அலங்காளன் வாரணன் தொலைத்த காரணம் தானே. தானே உலகெல்லாம் தானே படைத்து கிடந்து தானே உண்டு விழுந்து தானே ஆழ்வானே.
ஆழ்வான் ஆழிநீர் கோள்வாய் அரவணையான் தாழ்வாய் மலரிட்டு நாள்வாய் நாடீரே. நாடீர் நாள்தோறும் வாடா மலர் கொண்டு பாடீர் அவன் நாமம் வீடே பெறலாமே. வேயான் வேங்கடம் காயா மலர் வண்ணன் பேயார் முலையுண்ட வாயான் மாதவனே. மாதவன் என்றென்று ஓதவல்லீரேல் தீதொன்றும் அடையா ஏதம் சாராவே. சாரா ஏதங்கள் நீரார் முகில் வண்ணன் பேரார் ஓதுவார் ஆரார் அமரரே. அமரர்க்கு அரியானை தமரர்க்கு எளியானை அமரத் தொழுவார்க்கு அமரா வினைகளே. வினை வல்கிருள் என்னும் முலைகள் விருவிப்போம் சுனை நன்மலரிட்டு நினைமின் நெடியானே. இது ஐந்தாம் திருவாய்மொழி. கண்ணன் கழினை என்கிற இந்த பதிகம் ஐந்தாம் திருவாய்மொழி, மிக முக்கியமான பதிகம் இது. ஆறாம் திருவாய்மொழி. இருள் தருமா ஞாலத்துள் இனி பிறவி யான் வேண்டேன் மருள் மொழியினே மடநெஞ்சே வாட்டாற்றான் அடிவணங்கே. வாட்டாற்றான் அடிவணங்கி பாட்டாய பல பாடி பழவினைகள் பற்றறுத்து நாட்டாரோடு இயல்பு ஒழிந்து நாரணனை நன்னினமே. மாட்டாற்றான் வந்து இன்று விண்ணுலகம் தருவனாய் விரைகின்றான் விதிவகையே. மன்னெஞ்சத்து இரணியனை மார்பிடந்த வாட்டாற்றான் மன்னஞ்ச பாரதத்து பாண்டவர்க்கா படை தொட்டான் நன்னெஞ்சே. நம்பெருமான் நமக்கு அருள்வான் அருள்தான் செய்வானே. வானேர வழி தந்த வாட்டாற்றான் மலரடி மேல் விரை உழுவும் நறுந்துளவும் மெய் நின்ற கமழுமே. மெய் நின்ற வரை போலும் திருவுருவ வாட்டாற்றார்க்கு என் நன்றி செய்தேனோ என் நெஞ்சில் நிகழ்வதுவே. திருமார்பில் திருமங்கை தன்னோடும் நிகழ்கின்ற திருமாலார் சேர்விடம் தன் விட்டாறு புள்ளூர்தி போர் அறக்கற்குலம் கெடுத்தான் நிகழ்வின்றி என் நெஞ்சு எப்பொழுதும் பிரியானே. பெரியார்க்கு ஆட்பட்டால் பெறாத பயன் பெறும். ஆறு வல்வரி ஆறு வரிவளையாய் அரவணை மேல் வாட்டாற்றன் காட்டினனே. இது ஆறாம் திருவாய்மொழி. திருமாலிரும் சோலை வஞ்சக்கள்வன் மாமாயன் மாயக்கவியாய் வந்து என் நெஞ்சகம் உயிரும் உள் நின்றார் அறியா வண்ணம் என் நெஞ்சம் உயிரும் அவை உண்டு தானாகி நிறைந்தானே. செஞ்சொற்கவிகள் உயிர்காத்து ஆட்செய்மின் எனக்கு தேனே பாலே கண்ணலே அமுதே திருமாலிரும் சோலை கோனாகி நின்றொழிந்தான் திருமாலிரும் சோலை கைவிடான் நாரணன். அசுரர் நலியவே அசுரர் நலியவே நன்னார் அசுரர் நலிவெய்த நல்ல அமரர் புலிவெய்த எண்ணாதனகள் எண்ணுவின் முனிவர் இன்பம் தலை சிறப்பே. பண்ணார் பாடல் பண்ணார் பாடல் கைங்கவிகள் யானாய் தன்னைத்தான் பாடி தென்னாவெனும் என்னம்மான் திருமாலி இருஞ்சோலையானே. அருளையும் அருமான் அருளையே எம்மானே எம் அம்மானே என்னும் முக்கண் அம்மானுக்கும் தெருள்கொள் பிரமன் அம்மானுக்கும் தேவர்கோனும் தேவரும் இருள்கள் கடியும் முனிவரும் ஏத்தும் அம்மான் திருமால் திருமலை திருமால் இரும் சோலை மலையே திருமால் இரும் சோலை மலையே. எனதுயிரே மனமே வாக்கே கருமமே உருமானுடியும் பிரியான் என் ஊழி முதல்வன் ஒருவனே ஊழி முதல்வன் ஒருவனே என்னும் ஒருவன் உலகெல்லாம் ஊழிதோறும் தன்னுள்ளே படைத்து காத்து கெடுத்து உடலும் ஆழிவண்ணன் என்னம்மான் அந்தன் திருமால் இரும் சோலை கைவிடேல் உடலும் உயிரும் மங்க ஒட்டே.
வாழி மனமே திருமாலிரும் சோலை மலை என்னேன் என்ன திருமால் வந்து என் நெஞ்சு நிறைய புகுந்தான். திருமால் சென்று சேர்விடம் பொன்னித்தென்பால் தென்திருப்பேரே பேராது பேரா உரைகின்றான் பிரான் இங்கு வந்து பேரான் என்று என் நெஞ்சு நிறைய புகுந்தான். காரேழ் கடலேழ் மலையேழ் உலகுண்டும் ஆறா வயிற்றினானை அடங்கப் பிடித்தேனே. மடித்தேன் மனை வாழ்க்கையுள் நிற்பதோர் மாயையை கிளிதாவிய சோலைகள் சூழ் திருப்பேரான் தெளிதாகிய சேன் விசும்பு தருவானே. வானே தருவான் எனக்காய் என்னோடு ஒட்டி ஊனே குரம்பை இதனுள் புகுந்து பொறுப்பே உரைகின்ற பிரான் இன்று வந்து இருப்பேன் என்று என் நெஞ்சு நிறைய புகுந்தான். விருப்பே பெற்று அமுதம் உண்டு களித்தேனே. உண்டு களித்தேற்கு உம்பர் என் குறை கருத்தின் கண் பெரியன் திண்ணம் என் மனத்து புகுந்தான் செறிந்து இன்றே திருப்பேரான் புணர்த்தது என் செய்வான். உற்றேன் உகந்து பணி செய்து உணவாதம் பெற்றேன். ஈதே இன்னம் வேண்டுவது எந்தாய் திருப்பேரார்க்கு அற்றார் அடியார் தமக்கு அல்லல் நில்லாவே. இது எட்டாம் திருவாய்மொழி. சூழ் பிசும்பு அணிமுகில் தூரியம் முழக்கின ஆழ்கடல் அலைதிரை கையெடுத்து ஆடின ஏழ் பொழிலும் வளம் ஏந்திய என்னப்பன் முகில் பூரண பொற்குடம் பூரித்தது உயர்விண்ணில் வழியிது வைகுந்தத்திற்கு வழி சரி பழி உயர்விண்ணில் யூழி அன்று பூமி அன்று அளந்தவன் தவர் முன்னே எழுமின் என்று இருமரங்கு இசைத்தனர் முனிவர்கள். வழி இது வைகுந்தத்திற்கு என்று வந்து எதிரே எதிர் எதிரே எதிர் இமையவர் இருப்பிடம் வகுத்தனர். கதிரவர் அவரவர் கை நிறை காட்டினர் மாதவன் தமர் என்று வாசலில் வானவர் போதுமின் எமது இடம் புகுதுக என்றனர். ஆளுங்கள் வானகம் ஆழியான் தமர் என்று வாழ் ஒன்கண் மடந்தையர் வாழ்த்தினர் மகிழ்ந்தே. மறுதரும் வசுக்களும் தொடர்ந்து எங்கு தோத்திரம் எதிர்கொள்ள கொடிய அணி நெடு மதில் சூழ் குடியடியார்க்கு முடிவுடை வானவர் முறை முறை எதிர்கொள்ள கொடி பணி நெடுமதில் கோபுரம் குறுகினர். வடிவுடை மாதவன் வைகுந்தன் புகவே வைகுந்தம் புகவது மன்னவர் விதியே. விதிவகை புகுந்தனர் என்று நிதியும் நற்சுண்ணமும் நிறைகுட விளக்கமும் மதிமுக மடந்தையர் ஏந்தி வந்தே ஏந்தினர் வந்தே. இது ஒன்பதாம் திருவாய்மொழி. முனியே நான் முகனே முக்கண்ணப்பா என் பொல்லா கருவா கெல்லா என் பொல்லா கனிவாய் தாமரை கண் கருமாணிக்கமே என் கள்வா என் தலை மிசையாய் வந்திட்டு இனி நான் போகலொட்டேன். ஒன்றும் மாயம் செய்யேல் என்னை நேசம் செய்து உன்னோடு என்னை உயிர் வேறின்றி ஒன்றாகவே கூசம் செய்யாது கொண்டாய் என்னை கூவிக்கொள்ளாய் வந்து அந்தோ ஆவிக்கோர் பற்று கொம்பு நின்னலால் அறிகின்றிலேன். யான் எம்பரம் யான் எம்பரம் சாதிக்கலுற்றது என்னை போற விட்டிட்டாய். பின்னை நான் ஆரை கொண்டு எத்தையந்தோ எனது என்பது எல் யான் என்பது என் எனக்கு ஆறா அமுதாய் எனதாவியை என்னுயிரை மனக்காராமை மன்னி உண்டிட்டாய். இனி உண்டொழியாய் முதல் தனி உன்னை உன்னை பெரும்பாழேயோ மரதன் மலர் பர நன்மலர் சோதியோ சுடர் ஞான இன்பமேயோ பிரிய என் அவாவரச் சூழ்ந்து அழகிய அவாவரச் சூழ் அரியை அயனை அரணை அலற்றி அவாவற்று வீடு பெற்ற குருகூர் சடகோபன் சொன்ன அவாவில் அந்தாதிகளால் இவை பத்தும் முடிந்த அவாவில் அந்தாதி இப்பத்து அறிந்தார் பிறந்தார் உயர்ந்தே. இது பத்தாம் பத்தில் ஏழாம் திருவாய்மொழி. இவ்வாறாக முடிக்கிறார் பத்தாம் பத்தை நம்மாழ்வார். மேற்கொண்டு பார்ப்போம். நம்மாழ்வார் திருவடிகளே சரணம்.